வணக்கம். இன்னைக்கு நம்ம எல்லாத்துக்குமே ஆன்லைன் பர்ச்சேஸ் அப்படின்றது பழக்கமாயிருச்சு, ரொம்பவே பிடிக்குது. காரணம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு கடையா போய் பார்த்து வாங்கிட்டு வர்றதுக்கு எல்லா ப்ராடக்ட்டுமே நம்ம வீட்டுக்கே கொண்டு வந்து டெலிவரி பண்றாங்க. இன்னொரு விஷயம், நம்ம ஏரியால கிடைக்கிற விலையை விட ஆன்லைன்ல ஒரு சில பொருட்கள் விலை கம்மியா கிடைக்குது. மூணாவது விஷயம், இதான் முக்கியமான விஷயம். என்ன அப்படின்னா, நம்ம கடையில போய் ஒரு ப்ராடக்டை பார்த்து வாங்குறோம் அப்படின்னா அது நல்லா இருக்கா நல்லா இல்லையான்றது தெரியாது. ஆனா ஆன்லைனை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி ஆர்டர் பண்ண கஸ்டமரு ரிவ்யூ அப்படின்ற ஒரு ஆப்ஷன்ல அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதை நம்ம பார்த்து நல்லா இருந்தா ஆர்டர் பண்ணிக்கலாம், நமக்கு பிடிச்சிருந்தா ஆர்டர் பண்ணிக்கலாம், இல்லைன்னா நம்ம அப்படியே விட்டுருவோம். இது இந்த மாதிரி நிறைய அட்வான்டேஜஸ் வந்து ஆன்லைன் பர்ச்சேஸ்ல இருக்குது. ஆன்லைன்ல நம்ம ஏதாவது ஒரு பொருளை ஆர்டர் பண்றோம் அப்படின்னா நமக்கு பிடிக்கல அப்படின்னாலோ இல்ல அது சரியா வேலை செய்யல அப்படின்னாலோ ரிட்டர்ன் இல்லைன்னா ரீப்ளேஸ்மெண்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கொடுத்து நம்ம வந்து மாத்திக்கலாம். ஆனா ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி flipkart, Amazon இந்த மாதிரி வெப்சைட்லாம் என்ன பண்ணாங்க அப்படின்னா ஒன்லி பிராண்டு சப்போர்ட் அப்படின்ற ஆப்ஷனை கொடுத்தாங்க. என்ன அப்படின்னா flipkart விட்டு பிராண்டு சைடு மட்டும்தான் சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்ற ஆப்ஷன். நான் வந்து பெரும்பாலும் அந்த மாதிரி ஆப்ஷன்லாம் போட மாட்டேன். ஒரு ப்ராடக்ட் போடுறேன் அப்படின்னா ரீப்ளேஸ்மெண்ட் இருக்கா இல்ல ரிட்டர்ன் இருக்கா அப்படின்றத பார்த்து தான் போடுவேன். இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா ஓப்பன் பாக்ஸ் டெலிவரின்னு நம்ம தனியா வேற சார்ஜஸ் பே பண்ண வேண்டி இருக்கு. இந்த ஓப்பன் பாக்ஸ் டெலிவரினா என்ன? பொருள் நம்ம வீட்டுக்கு வருது, வந்தோட்டி அது நல்லா இருக்கா அப்படின்றத நம்ம பார்த்து செக் பண்ணுவோம். எலக்ட்ரானிக்ஸ்க்கு எப்படி இந்த ஓப்பன் பாக்ஸ் டெலிவரி சரியா இருக்கும்னு தெரியல. ஏன்னா முன்னாடி பின்னாடியும் பார்த்துட்டு இந்த பொருள் உடையல அப்படின்னு செக் பண்றது தான் எலக்ட்ரானிக்ஸ்ல வந்து ஓப்பன் பாக்ஸ் டெலிவரியா. ஏதோ ஒரு ட்ரெஸ் எடுக்கிறோமா இல்ல வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறோமா, அதுக்கு ஓப்பன் பாக்ஸ் டெலிவரி ஓகே தான். ஆனா எலக்ட்ரானிக்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த ஓப்பன் பாக்ஸ் டெலிவரி எதுக்கு கொடுத்துருக்குறாங்கன்னு எனக்கும் தெரியல. எனக்கு வந்து ஒரு இண்டக்ஷன் வந்துச்சு. அந்த இண்டக்ஷனை நானும் எப்பயும் போல முன்னாடி பின்னாடி திருப்பி பார்த்துட்டு ஓகே புதுசு மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்லி ஓடிபியை சொல்லி நான் அனுப்பி விட்டேன். வந்து ஒரு ஒரு மணி நேரத்துல நான் என்ன பண்ணேன் அப்படின்னா செக் பண்ணேன். செக் பண்றப்போ வீட்டுல வந்து ஃபியூஸ் போயிருச்சு. என்னடா இது, ஒருவேளை ஆயிரத்தி இரநூறு வாட்ஸ்னால நம்ம வீட்டுல ஃபியூஸ் போயிருச்சு அப்படின்னு அறிவாளித்தனமா நான் என்ன பண்றேன் அப்படின்னா பக்கத்து வீட்டுல எடுத்துட்டு போய் அந்த இண்டக்ஷனை செக் பண்றேன். அவங்க வீட்லயும் ஃபியூஸ் போயிருச்சு. நான் என்ன பண்ணேன் அப்படின்னா அதுக்கப்புறம் ஃபிளிப்கார்ட்டுக்கு ஃபோன் அடிச்சு இந்த மாதிரிலாம் நடந்துச்சு அப்படின்னு. அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, நீங்க வந்து கஸ்டமர் கேருக்கு தான் பேசணும், பிரஸ்டீஜோட கஸ்டமர் கேருக்கு தான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கஸ்டமர் கேர் நம்பர் வந்து எனக்கு தராங்க. நானும் அவங்க சொல்ற நம்பருக்கு கால் பண்ணி கால் புக் பண்ணேன். அடுத்த நாளே ஒருத்தர் பேசுறாரு, நாங்க பிரஸ்டீஜ் சர்வீஸ் சென்டர்ல இருந்து பேசுறோம், ஆஹ் உங்களுக்கு என்ன ப்ராடக்ட் issue அப்படின்றத கேட்டாரு. இந்த மாதிரி நடந்ததெல்லாம் சொன்னேன். அதுக்கு அவரு நான் வந்து வீட்டில் வந்து செக் பண்ண முடியாது, ஏன்னா ட்ரிப் ஆகுதுன்னு சொல்றீங்க, வீட்டில் செக் பண்ண முடியாது, நீங்க எடுத்துட்டு வாங்க அப்படின்னாங்க. சார் எங்களால் எடுத்துட்டு வர முடியாது, அந்த சர்வீஸ் சென்டருக்கும் எங்கள் வீட்டுக்கும் நாற்பது கிலோமீட்டரு, அதனால எடுத்துட்டு வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நான் கட் பண்ணிட்டேன். நான் என்ன பண்ணேன் அப்படின்னா ஃப்ளிப்கார்ட்ல போய் இதை இன்ஃபார்ம் பண்ணேன். ஓகே, அவங்க வந்து கண்டிப்பா வீட்டுக்கு தான் வந்து பார்க்கணும் அப்படின்றத flipkart சைட்ல இருந்து கஸ்டமர் கேரு சொல்றாங்க. அவங்களே இந்த தடவை கால் புக் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, அவரே மறுபடியும் ஃபோன் பண்றாரு. ஓ, நீங்க தான் மறுபடியும் பண்றீங்களா? நான் தான் உங்கள்கிட்ட ஆல்ரெடி சொல்லிட்டேன்ல, உங்க வீட்டுல வந்து பார்க்க முடியாது, நீங்க தான் எடுத்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அவர் சொல்றாரு. இல்ல சார், இந்த தடவை நான் புக் பண்ணல, flipkart சைட்ல இருந்து புக் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றேன். ஓகே மேடம், என்னால பார்க்க முடியாது, நான் வேணா ஜாப் ஷீட் வேணா சென்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்தே ஒரு ஜாப் ஷீட்டு சென்ட் பண்றாங்க. நான் மறுபடியும் இந்த மாதிரி எனக்கு ஜாப் ஷீட் சென்ட் பண்ணியிருக்காங்க, இதை வச்சு என்ன பண்ண முடியும், எனக்கு வந்து இந்த ப்ராடக்ட் வேணாம், புதுசா வாங்கின ப்ராடக்ட்டை யாராவது சரி பண்ணி வச்சுக்குவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு flipkart சைட்ல சொல்றேன். அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க வந்து இதை எனக்கு மெயில் போடுங்க. நானும் அவர் கொடுத்த ஜாப் ஷீட்டை வச்சு மொதல் மெயில் போடுறேன், அது சரியா கிளியரா இல்ல, நீங்க நல்ல இமேஜ் அப்லோட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க சொல்றாங்க. ஏன்னா அது வந்து ஸ்கிரீன்ஷாட் தான், எனக்கு சேவ் ஆப்ஷனே காட்டல. நான் அந்த ஸ்கிரீன்ஷாட்டை மட்டும்தான் அப்லோட் பண்ணியிருந்தேன். லிங்கை போய் மறுபடியும் நம்மளால டவுன்லோடும் பண்ண முடியாது, ஏன்னா வேலிடிட்டி வந்து மூணு நாள் தான். நான் இதை என்ன பண்றேன் அப்படின்னா, மறுபடியும் கஸ்டமர் கேருக்கு கூப்பிட்டு சொல்றேன், இந்த மாதிரி பிடிஎஃப் அப்லோட் பண்ண சொல்லியிருந்தாங்க, என்கிட்ட ஸ்கிரீன்ஷாட் தான் இருக்கு, அதை பிடிஎஃபாக மாற்றி நான் உங்களுக்கு சென்ட் பண்ணியிருக்கேன், ஆனால் அதுக்கு வந்து வேலிடிட்டி வந்து கிடையாது, மூணு நாள்லயே அது எக்ஸ்பயர் ஆயிருச்சு, அதனால என்னால் அப்லோட் பண்ண முடியாது, இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்றத கேட்டேன். இல்லை அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் மறுபடியும் அதே இமேஜ் அப்லோட் பண்ணி விடுங்கன்னு அடுத்து பேசுறவங்க சொன்னாங்க. நான் மறுபடியும் அதே இமேஜை போட்டு அப்லோட் பண்ணிட்டேன். இன்னைக்கு கூப்பிட்டவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க வந்து தமிழ்ல அப்லோட் பண்ணியிருக்கீங்க, நாங்க தமிழை ஏத்துக்கவே மாட்டோம், அதனால நீங்க இங்கிலீஷ்ல தான் பண்ணணும் அப்படின்றாங்க. நான் சொன்னேன், இந்த மாதிரி மேடம் எனக்கு வந்து டிரான்ஸ்லேட்ல ஆட்டோ டிரான்ஸ்லேட்ல இந்த மாதிரி தமிழ் வந்து டிரான்ஸ்லேட் ஆச்சு, எவ்வளவோ நிறைய டெக்னாலஜி இருக்கு, உங்க டீமுக்கு அனுப்பி அவங்கள இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்ணிக்க சொல்லுங்க, ஏன்னா மூணு நாள்லயே அந்த லிங்க் எக்ஸ்பயர் ஆயிரும், இனிமேல் என்னால் அந்த ஜாப் ஷீட்டை டவுன்லோட் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னேன். இல்லை எங்களால் முடியாது, இது வந்து இன்வேலிடு, தமிழ்ல இருந்தா இன்வேலிடு அப்படின்னு. ஏன் ஏத்துக்க மாட்டீங்க, நீங்க தமிழ்நாட்டில தான் சேல் பண்றீங்க, அதுலயும் flipkartல தமிழ்ன்ற ஒரு ஆப்ஷன் இருக்கு, அது என்ன ஜாப் ஷீட் மட்டும் தமிழ்ல ஏத்துக்க மாட்டோம் அப்படின்னா என்ன ரீசனு எனக்கு சொல்லுங்க அப்படின்னு கேட்குறோம். அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, ஆனா இது வந்து இன்வேலிடு தான், நீங்க வந்து தமிழ்ல கொடுக்க கூடாது அப்படின்னாங்க.
இது வந்து தமிழில் இருக்கனால எங்களுக்கு வந்து நீங்கள் இதை எந்த மேற்கொண்டு எதுவுமே சரி பண்ண தர மாட்டேன்னு சொல்கிறீங்களா?
இது எஸ்கலேட் பண்ணுறோம் மேம்.
வேலிடு ப்ரூஃப் இல்லைன்னு நீங்கள் தானே மேம் சொல்கிறீங்க. நான் வந்து என்னால் மூணு நாளைக்கு மேலே ப்ரெஸ்டீஜ் இதுலேருந்து டவுன்லோட் பண்ண முடியாது மேம். இப்போ என்னால் டவுன்லோடும் பண்ண முடியாது. நான் அந்த சர்வீஸ் சென்டரில் கூப்பிட்டு கேட்டால் மூணு நாள் அவ்வளோதான்.
கான்டாக்ட் பண்ணுங்கள் மேம்.
புரியல.
கான் இல்லை மேம், கான் அகைன் கான்டாக்ட் பண்ணி வாங்குங்க மேம்.
ஓ, இப்போ நீங்கள் சொன்னீங்க அப்படின்ட்டு கேட்டால் எங்களுக்கு தந்துடுவாங்களா? நீங்கள் சொ
நீங்கள் தாங்க மேம் கான்டாக்ட் பண்ணி கேட்கணும் ப்ராண்டை.
நான் யார்கிட்ட மேம் வாங்கினேன் ப்ராடக்ட்டு? flipkartல வாங்கினேன்.
இது ஃப்ளா மேம் ஃப்ளிப்கார்ட் வந்து பிளாட்ஃபார்ம் மேம்.
பிராண்டு சப்போர்ட்டுன்னு சொன்னீங்க, சரிங்களா? அப்போ நான் இனிமேல் பிராண்டு தான் காண்டாக்ட் பண்ணணும், உங்களை காண்டாக்ட் பண்ணக்கூடாது, உங்களுக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்கிறீங்களா? தமிழ்நாட்டில் தான் சேல்ஸ் பண்ணுறீங்க, தமிழில் தான் சேல்ஸ் பண்ணுறீங்க, மறுபடியும் தமிழில் இருந்தால் எங்களால் எடுத்துக்க முடியாது அப்படின்னா என்ன அர்த்தம்?
மேம், எங்களால் எஸ்கலேட் பண்ண முடியாதுங்க மேம், வேலிடாக ப்ரூஃப் இல்லைன்னா.
நீங்கள் வேலிடு ப்ரூஃப் அப்படின்றத எதை சொல்கிறீங்க? இங்கிலீஷில் இருக்கணும்னு சொல்கிறீங்களா? தமிழில் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, அதானே?
மேம், உங்கள் கன்சர்ன் புரியுது, பட்டு வேலிடாக வேலிடாக ப்ரூஃப்.
மேம், உங்களுக்கு புரிஞ்சு என்ன மேம் பண்ணேன்? நான் சொல்லிகிட்டு இருக்கேன் நாற்பது கிலோமீட்டர் எடுத்துகிட்டு போய் வாங்கணும்னு. நீங்கள் தானே பேசணும். மறுபடியும் எங்களை போய் வாங்கிட்டு வாங்கன்னா என்ன மேம் அர்த்தம்? இல்லை அவங்களுக்கு கொடுங்கனாவது அவங்களுக்கு ஒரு மெயில் போடுங்க. எங்களை போய் நாற்பது கிலோமீட்டர் எடுத்துகிட்டு வர சொன்னீங்கன்னா நாங்கள் வாங்கின அமௌண்ட்டே இதில் சரியாக போயிருமே மேம்.
அந்த இண்டக்ஷன் ரிசீவ் பண்ணி கிட்டத்தட்ட ஏழு நாள் ஆயிருச்சு. ஆனா இது வரைக்கும் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, நான் ஃபோன் அடிச்சு ஃப்ளிப்கார்ட்டுக்கு சொல்லுவேன், ஃப்ளிப்கார்ட்டு ப்ரெஸ்டீஜுக்கு சொல்லுவாங்க, ப்ரெஸ்டீஜ் வந்து அந்த கஸ்டமர் கேருக்கு சொல்லுவாங்க. அவரு என்கிட்ட என்ன சொல்லுவாரு அப்படின்னா, வீட்டுக்கு வர முடியாது. இந்த விஷயம் வந்து கிட்டத்தட்ட ஏழு நாளா மறுபடியும் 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 தொடர்ந்துகிட்டே தான் இருக்கு. இனிமேல அது வந்து சரியாகுமா ஆகாதா அப்படின்றது எனக்கும் தெரியல. இது என்ன நடந்துச்சு அப்படின்ற விஷயத்த இன்னும் வர வீடியோல நான் ஷேர் பண்றேன். நன்றி.